அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். இன்றைய காலகட்டத்துல தன்னுடைய தேவைகளுக்காகவும் குடும்பத்தோட தேவைகளுக்காகவும் பல பெண்கள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் தன்னோட குழந்தைகளை பார்த்துக்கிறதுக்கு டே கேர்னு சொல்லப்படுற குழந்தைகள் பாதுகாப்பு மையத்துல குழந்தைகளை விட்டுட்டு போயிட்டு வராங்க. அதே போல பார்வதி தேவி தன்னோட பக்தர்களோட குறைகளை தீர்த்து விட்டு வர்றதுக்காக போயிருந்தப்ப கார்த்திகை பெண்கள் தானே முருகப்பெருமானுக்கு பாலூட்டி சீராட்டி அன்போடு வளர்த்தது. தன்னுடைய வேலைகளையெல்லாம் முடிச்ச பார்வதி தேவி மறுபடியும் முருகப்பெருமானை பார்க்க வந்தாங்க. 6 குழந்தைகளையும் கட்டி அணைச்சு 6 குழந்தைகளை ஒரு குழந்தையா மாற்றி ஆறுமுக கடவுளா நமக்கு தரிசனம் தந்தாங்க இல்லையா? அதற்கப்புறம் பிறப்புலையே சர்வ வல்லமையோட திறமைசாலியா இருக்கிற முருகப்பெருமானுக்கு தன்னோட ஞானப்பாலை கொடுத்து இன்னமும் மிகச்சிறந்த புத்திசாலியாகவும் அறிவாளியாகவும் மாத்துறாங்க பார்வதி தேவி. ஞானப்பாலை அருந்திய முருகப்பெருமானோ ஞான பண்டிதனா உருவாகிறாரு. இதை தரிசித்து கார்த்திகை பெண்கள் அனைவரும் பார்வதி தேவியும் முருகப்பெருமானையும் வணங்கி தொழுறாங்க. அப்போ முருகப்பெருமான் பார்வதி தேவிய பார்த்து, அம்மா, நீங்க எனக்கு அம்மா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களுக்கும் அம்மா, லோக நாயகி, ஜெகன்மாதா. உங்களை போலவே இவங்க 6 பேரும் என்ன அன்போடும் பாசத்தோடும் பாலூட்டி சீராட்டி வளர்த்ததுனால இவங்களும் தாய் ஸ்தானத்தை அடையறாங்க இல்லையா? அதனால இவங்களுக்காக நான் ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறேன் உங்க அனுமதியோட அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு பார்வதி தேவியும் முருகனை பார்த்து சிரிச்சு அனுமதியும் கொடுக்கறாங்க. அப்ப முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு தெரியுமா? என்னை இவ்வளவு அன்போடும் அக்கறையோடும் கவனிச்ச கார்த்திகை பெண்களே, நீங்கள் அறுவரும் இந்த வானத்துல நீங்காத நிலைத்து இருக்கிற 6 நட்சத்திரங்களாக இருக்கணும். அது மட்டுமல்ல, மாசத்துல வர்ற கிருத்திகை நட்சத்திரத்துல என்னக்காக விரதம் இருந்து வணங்கி வழிபடும் அனைவருக்கும் என்னோட சேர்த்து கார்த்திகை பெண்களான உங்க 6 பேரோட ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்க பெறுவாங்க.
அதே போல கிருத்திகை விரதம் இருக்கும் அனைவருக்கும் அவங்க கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு வரம் கொடுக்கிறாரு. இதை கேட்டு பெருமகிழ்ச்சி அடைந்த கார்த்திகை பெண்களோ முருகப்பெருமான் சொன்னது போலவே வான் வெளியில இன்றைக்கும் 6 நட்சத்திரங்களாக நீங்காத இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க கிருத்திகை விரதத்தோட சிறப்பு. அதனாலதான் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இன்னைக்கும் பல முருகன் கோவில்கள்ல சிறப்பு பூஜைகளும் திருவிழாக்களும் நடக்கிறத நம்ம பார்த்திருப்போம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்தது? கார்த்திகை பெண்கள் கிட்ட இருந்து விடை பெற்ற முருகப்பெருமானும் பார்வதி தேவியும் கைலாய மலைக்கு வராங்க. கைலாய மலைக்கு வந்தவங்க தன்னுடைய தந்தையான சிவபெருமானை முருகப்பெருமான் வணங்குறாரு. அதற்கப்புறம் சிறு பிள்ளைகள் அல்லவா, விநாயகரும் முருகப்பெருமானும் விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு முக்கிய வேலையா பிரம்மதேவர் சிவபெருமானை பார்க்க வராரு. அவர் ஏதோ ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருந்ததுனால விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தைகளை கவனிக்கல. அவர் இன்னமும் முருகப்பெருமானை நேரில் பார்த்ததும் இல்லை. அவர் நெருங்கி வந்த நேரமா பார்த்து விநாயகர் வேறு வேலையா சென்று விட அங்க முருகப்பெருமான் மட்டும் விளையாடிட்டு இருக்காரு. யாரு வர்றது அப்படின்னு திரும்பி பாக்குறாரு. ஆனா முருகப்பெருமான பிரம்மதேவர் கண்டுக்கல. அப்ப முருகப்பெருமான் என்ன செஞ்சாரு? பிரம்மதேவரை தடுத்து நிறுத்தி, நில், யார் நீ அப்படின்னு கேக்குறாரு. இதை பார்த்து பிரம்மதேவருக்கு ரொம்பவும் அதிர்ச்சி. அப்புறம் என்ன நடந்தது? அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.